உள்ளூர் வண்டிக்கு கட்டணமா? மதுரையில் அடித்து நொறுக்கப்பட்டன சுங்கச்சாவடி. மத்திய அரசின் பாரத் மாலா பரியோஜனா திட்டத்தின் கீழ் மதுரை மாநகர் தல்லாகுளத்தில் இருந்து நத்தம், துவரங்குறிச்சி, திருச்சி வழியாக சென்னை செல்வதற்கும், நத்தம் வழியாக திண்டுக்கல் செல்வதற்கும் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயில் மதுரை நத்தம் நான்கு வழிச்சாலை புதிதாக போடப்பட்டுள்ளது. தற்போது சென்னையில் இருந்து மதுரைக்கு வரும் வாகனங்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், திருச்சி, துவரங்குறிச்சி, கொட்டாம்பட்டி, மேலூர் வழியாக மதுரைக்கு வருகின்றன. இந்த சாலையில் இதுவரை டோல்கேட் கட்டணம் வசூல் செய்யாமல் இருந்த காரணத்தால் மதுரை மேலூர் வழியாக திருச்சி செல்பவர்களும், மதுரை ஆரப்பாளையம், கொடைரோடு வழியாக திண்டுக்கல் செல்பவர்களும் அந்த சாலைகளை தவிர்த்து மதுரை நத்தம் நான்கு வழிச்சாலையை பயன்படுத்தினர். அதனால் மதுரை மேலூர் சாலை, மதுரை திண்டுக்கல் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் குறைந்தது. மதுரை மாவட்டத்தில் ஏற்கனவே ஏராளமான டோல்கேட்டுகளில் சட்டத்திற்கு புறம்பாக வசூல் செய்யும் டோல்கேட் கட்டணத்தால் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். கடந்த சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்திற்கு மதுரை வந்த முதல்வர் மு க ஸ்டாலின் கூட விதிமுறையை மீறி அமைக்கப்பட்டுள்ள கப்பலூர் டோல்கேட் திமுக ஆட்சிக்கு வந்ததும் உறுதியாக அப்புறப்படுத்தப்படும் என அறிவித்திருந்தார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகளாகியும் தற்போது வரை அந்த டோல்கேட் அகற்றப்படவில்லை. இந்த சூழலில் கடந்த மாதம் மதுரை மக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் மற்றொரு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் மதுரை நத்தம் சாலையில் டோல்கேட் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இந்த டோல்கேட்டில் ஒருமுறை சென்று வர கார், டிராக்டருக்கு நூற்றி எண்பது ரூபாய், மினி வேன், டெம்போ டிராவல்ஸ் வாகனத்திற்கு இருநூற்று தொண்ணூறு ரூபாய், பஸ், நான்கு சக்கர சிறிய ரக கண்டெய்னருக்கு அறுநூற்றி ஐந்து ரூபாய், ஆறு சக்கர கண்டெய்னருக்கு அறுநூற்றி அறுபது ரூபாய், எட்டு சக்கர கண்டெய்னருக்கு ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டது. தமிழகத்தில் இதுபோன்று அதிக கட்டணம் வசூல் செய்யும் டோல்கேட்டுகள் இல்லை. அந்த அளவிற்கு இந்த புதிய டோல்கேட்டில் அதிக கட்டணம் நிர்ணயித்து வசூல் செய்வதால் முதல் முறையாக இந்த சாலையில் டோல்கேட் கட்டணம் செலுத்தி சென்ற கார் ஓட்டுநர்கள், லாரி ஓட்டுநர்களுக்கும் டோல்கேட் ஊழியர்களுக்கும் தகராறு ஏற்பட்டது. ஆனாலும் டோல்கேட் கட்டணம் கட்டாமல் செல்பவர்களுக்கு அவர்கள் அனுமதி மறுத்ததால் அவர்கள் வேறு வழி இல்லாமல் கட்டணம் செலுத்தி சென்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு நத்தம் அருகே உள்ள வத்திப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கழிவுநீர் வாகன ஓட்டுநர் லோகேஷ் தனது வாகனத்துடன் மதுரைக்கு புறப்பட்டார். பரளிப்புதூர் சுங்கச்சாவடிக்கு சென்றபோது ஊழியர்கள் சுங்க கட்டணம் கேட்டுள்ளனர். கட்டணம் செலுத்த மறுத்த லோகேஷ், இந்த ஏரியாக்காரனிடமே கட்டணம் கேட்கிறீர்களா என்று கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அவரது வாகனத்தை அனுமதிக்க சுங்கச்சாவடி ஊழியர்கள் மறுத்துவிட்டனர். இதையடுத்து லோகேஷ் வத்திப்பட்டிக்கு சென்று ஆட்களை அழைத்து கொண்டு இருசக்கர வாகனங்களில் சுங்கச்சாவடிக்கு வந்தார். அங்கிருந்த தடுப்புகள், பூந்தொட்டிகள் உள்ளிட்டவற்றை அக்கும்பல் சேதப்படுத்தியது.
மேலும் சுங்கச்சாவடி பகுதியில் இருசக்கர வாகனத்தை குறுக்கே நிறுத்தி வாகனங்களை செல்ல விடாமல் தடுத்து ரகளையில் ஈடுபட்டனர். இதனால் மதுரை நத்தம் தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்த புகாரின் பேரில் நத்தம் போலீசார் ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்து வத்திப்பட்டியைச் சேர்ந்த வடிவேல், விஜய் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் ஐந்து பேரை தேடி வருகின்றனர்.
உங்கள் Dinaseval.